இங்க காலையில ஒரு பொண்ணு தூங்கி எந்திரிக்கிறா. ஒரு குட்டி பொண்ணு தான். இந்த பொண்ணு எந்திரிச்சதும் அங்க இருக்க டிராகன், ஃபீனிக்ஸ் இவங்க எல்லாரும் ரொம்ப பயப்படுறாங்க. என்னடான்னு பார்த்தா தான் தெரியுது, டெய்லியும் காலையில இந்த பொண்ணு வந்து வானத்துல பறந்துட்டு இருக்க டிராகன், ஃபீனிக்ஸ் ரெண்டையுமே அடிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டுறா. இவளுக்கு சமைக்கிறதுல பயங்கரமான இன்ட்ரெஸ்ட். அந்த டிராகனையும் ஃபீனிக்ஸையும் தேடி இந்த தாத்தா வந்து வராரு. வந்ததுமே ஆஹா ஸ்மெல்லு சூப்பரா இருக்கே, இன்னும் லைட்டா வேகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட மேஜிக் பவர்லாம் யூஸ் பண்ணி அங்க அந்த அடுப்புக்கு வந்து நெருப்பெல்லாம் அதிகப்படுத்துறாரு. அதை ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு இது என்ன மீட், நான் அது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப டிராகனும் ஃபீனிக்ஸும் தான் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவர் அங்கேயே உட்காந்து அழுக ஆரம்பிச்சார். உனக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பாரு என் டிராகனையும் ஃபீனிக்ஸையும் பிடிச்சி சாப்பிட்றதே அப்படி சொல்லி அங்கே திட்டிட்டு இருக்காரு. கரெக்டா அப்போ அந்த சின்ன பொண்ணோட அம்மா வந்துடுறாங்க. ஏண்டி அவர்கிட்ட எப்ப பாரு வம்பிழுத்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நீங்க தான் எனக்கு எதுவுமே சமைக்க தர மாட்டீங்க, அதனால தான் நான் அது ரெண்டையும் பிடிச்சி சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்பதான் அவங்க அம்மா அந்த தாத்தாட்ட சொல்லியிருப்பாரு, அவங்க அப்பாவே மிகப்பெரிய செஃப் தான், அவர்கிட்ட இருந்து மொத்த வித்தையும் இவ இறக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அப்பா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியே இவங்களை விட்டுட்டு இறந்து போயிடுறாரு.